அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஒரு நன்றி சொல்லணும்னா, மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவன்லாம் அப்படி வந்துட்டாங்க, இங்கேயே எல்லாம் அப்படி இல்லைங்க. சிலர் வந்து சிலருடைய உழைப்பு. ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, கீழ்மட்டத்துல இருந்து ஆட்களை கொண்டு வந்து தலைமையில இருந்து செலவழிச்சு அவனுக்கு வந்து ஒரு வாழ்க்கையை கொடுத்தாங்க. அதனால அவன் கடைசி வரைக்கும் அதிமுகவுல நன்றி கடனா இருந்தான். ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் நன்றி கடனா இருந்தான். நம்ம என்ன பண்றோம், பணக்காரனா செலக்ட் பண்றோம். அவன் அவன் சம்பாதிக்கிற வழியை பார்த்துட்டு பேசாம இருந்தா கட்சியும் பாக்கிறதுல ஒன்றும் பாக்குறது இல்ல. அவன் தன் நலனை மட்டும் பார்த்தான். அதே அதே பிரச்சனை தானே ஒவ்வொரு மாநகராட்சியும் நகராட்சியும் இருக்கு. கட்சிக்கு விசுவாசமா இருந்தனுக்கு நீங்க உறுப்பினரா சீட்டு கொடுத்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இங்க நகராட்சியில வராத, மாநகராட்சியில வராத, பேரூராட்சியில வராத. வந்தவனுக்கு கொடுத்தீங்க, அவன் சம்பாதிக்கிறத மட்டும்தான் குறிக்கோளா இருக்கான். செந்தில் பாலாஜி உங்களுக்கு தெரியாது, ஒரு ஒரு பேச்சாளருங்க, உடம்புக்கு சரியில்லை. அவர் மாவட்டம் இல்ல, வேற மாவட்ட பேச்சாளர் ஒருத்தர் உடம்புக்கு சரியில்லைன்னு தெரியப்படுத்துறாரு. அஞ்சு லட்சம் ரூபா கொண்டு கொடுத்தாருங்க அந்த பேச்சாளர் உடம்பு சரியில்லாம சரி பண்றதுக்காண்டி. சாரி, உடம்பு சரியில்லாம இல்ல, வீடு கட்டுறதுக்கு. எனக்கு ஒரு வீடே இல்லைங்க, ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் கேட்கும் போது அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வீட்டுக்கு இது பண்ணியிருக்காரு. அதுக்கடையில வேற ஒரு இது வரப்போது மறுபடியும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொண்டு கொடுத்திருக்காரு. அதே ஆளு ஹார்ட் அட்டாக் ஆகி கிடக்கிறாரு. தகவல் தெரிஞ்சு யாரோ உறவினர் மூலம் தகவல் தெரிஞ்சு மூணு லட்ச ரூபா கொடுத்துட்டு இருக்காரு. இடை அவருடைய இடைத்தேர்தல நின்று அவர் நின்று ஜெயிக்க போகும்போது நாற்பத்தாறு பேச்சாளர்கள் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த நாற்பத்தாறு பேச்சாளருக்கும் ஒரு தொகை கொடுத்திருக்காரு ஒவ்வொன்றும். தீபாவளி வரப்போகும்போது அந்த நாற்பத்தாறு பேச்சாளர்களுக்கும் காசு அனுப்புற. ஜெயில இருக்க போகும்போது இந்த பேச்சாளருக்கு காசு வந்திருக்கு. எப்படிங்க செந்தில் பாலாஜி பேர் எடுத்தாருன்னு நினைக்கிறீங்க? தன்னை நாடி வந்தவருக்கு, தன்னை கேட்கிறவனுக்கு அள்ளி கொடுத்தாருங்க, நேரம் பார்த்து உதவுனாருங்க. அதுதான் செந்தில் பாலாஜி இன்னும் பேர் வர்றது காரணம். அவர் மாற்றுக் கட்சியில இருந்து வந்திருக்கலாம், வரப்போகும்போது நாங்க எதிர்த்திருக்கலாம். ஆனா செந்தில் பாலாஜி இவ்வளவு தூரம் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் அதே இது நேரு செய்யறாரு. ஆனா நேரு செய்யறது வெளியில தெரியாது, நேரும் செய்யறாரு, செந்தில் பாலாஜியும் செய்யறாரு. ஏங்க வேலுமணி, எஸ்பி வேலுமணி எப்படிங்க பேர் எடுத்தீங்க? பேர் எடுத்தாப்ல அவன் கட்சிக்காரனுக்கு உதவி பண்ணாங்க. ஜாதி பார்த்தோம், மதம் பார்த்தோம், எது பார்த்தாலும் அவன் கட்சிக்காரனுக்கு உதவி பண்ணான். மக்கள் யாரு போய் கேட்டாலும் உதவி பண்ணான். இன்னைக்கு விழுப்புரத்துல சி வி சண்முகத்துக்கு பின்னால இவ்வளவு பேர் ஏன் இருக்காங்க? திமுக எதிர்கட்சியா இருக்க போகும்போது அவன் யார் திமுக காரன் கேட்டாலும் உதவி பண்ணியிருக்கான். அதனாலதானே சி வி சண்முகத்தை அங்க கொண்டாடுறாங்க. அதனாலதான் திமுக காரங்க எல்லாம் போய் எல்லா விஷயத்துக்கும் போறாங்க. அந்த நிலை வந்து நம்ம கட்சியில எத்தனை பேருக்குங்க நம்ம உதவி பண்ணியிருக்கோம்? வர்றவனுக்கு எத்தனை பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம்? ஒரு பெண்ணு பொள்ளாச்சி நகர்மன்ற உறுப்பினரா இருக்கு, ஒரு விஜய கார்த்திக் காயத்ரின்னு ஒரு பொண்ணு. அவங்க கணவர் வந்து திடீர்னு சுயநிலவை இழந்துடுறாரு, நினைவே தப்பி போயிருது. அது தன்னால முடிஞ்ச உதவியை வச்சு ஹாஸ்பிட்டல கொண்டு அட்மிட் பண்ணா அவங்க சொல்லிட்டாங்க இங்கே செய்ய முடியாது, கோயம்புத்தூர்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா தான் அவர் உயிர் பிழைக்க முடியும், அவருடைய நினைவை திருப்பி கொண்டு வர முடியும்னு மருத்துவர் சொல்ல போகும்போது அந்த பொண்ணு கதறி போய் இதுல சொல்ல போகும்போது நகராட்சியிலிருந்து அவர் நகர்மன்ற தலைவரை நவநீத கிருஷ்ணன் நகர்ச்செயலாளர் இருக்காரு, நகர்மன்ற தலைவராக வந்து ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்திருக்காங்க. வேற ஒரு பெண்ணு மூலமா நம்ம சகோதரி கனிமொழிட்ட சொல்லி அவங்க ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்திருக்காங்க. இது பத்தல, அவங்களுக்கு தேவை ஏழு லட்சம். அந்த ஏழு லட்சத்தை பொள்ளாச்சி நகர்மன்றமோ இல்ல மாவட்ட கழகமோ கொடுத்திருக்க முடியாதா? ஏழு லட்சத்தை பெரட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப நேரமாங்க ஆயிரும். கொடுக்கல. ஒருத்தர் எனக்கு கால் பண்ணாரு, அவங்க அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க யாரும் கால் பண்ணல, ஒருத்தர் கால் பண்ணாரு, அம்மா அண்ணே இந்த மாதிரி கட்சி கஷ்டப்பட்டவன் சபாபதினு ஒருத்தர், அவர் மாவட்ட அந்த வார்டு பிரதிநிதியா இருக்காரு, கொஞ்சம் உதவ முடியுமானேன்னு சொன்னாரு. ஏன் உதவுனா உடனே அந்த பொண்ணு நம்பர் வாங்கி கால் பண்ண. ஏன்னா உண்மையா தெரிஞ்சுக்கணும்ல, ஒரு நகர்மன்ற உறுப்பினரா ஜெயிக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட லட்சம் இருந்தா தான் ஜெயிக்க முடியும். அப்படி ஒரு வசதியான இருந்த ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம வெளியில கேட்டுட்டு செய்யறது தவறுன்னா அந்த பொண்ணுக்கு கேட்டு அந்த பொண்ணுடைய பின்புலம் என்ன அது எல்லாம் கேட்க போகும்போது கஷ்டத்துல இருக்குங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அதுக்கு பின்னாலதான் நம்ம ஒரு பதிவு போடுறோம். பதிவு போட்ட பிறகு ரெண்டு நாள் கழிச்சு செந்தில் பாலாஜி அவர்கள் போய் ஒரு மூணு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு. அவர் தப்பா நினைச்சாலும் சரி, படப்பை மனோகரன் இருக்காரு, காஞ்சிபுரம் மாவட்ட கவுன்சில் தலைவர், யாருக்கும் தெரியாம ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அனுப்பிவிட்டாரு அந்த அவங்களுக்கு. அந்த அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு எனக்கு கூப்பிட்டு சொன்னிச்சு, அண்ணா எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் படப்பை மனோகரன் அனுப்பி அனுப்பி விட்டுருக்காருன்னு சொன்ன உடனே அதை நம்ம எப்படி போடணுமா வேணாமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது என் மனசு கேட்கல, ஒரு நன்றி தெரிவிச்சு நான் பதிவு போட்டேன். உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு கூட கூப்பிடாம வேற ஒரு நண்பருக்கு சொல்லி அது வேணாங்க, அது உள்ளூர் உள்ளுள்ள பிரச்சனை வரும், வேணாம் அண்ணே விட்டுரு. அப்படி ஒரு மன படப்பை மனோகரன் மனோகரன் போல மன உள்ள எத்தனையோ கட்சிக்காரன் இருக்கான். கடைசியில் அவரை கொண்டு போய் கொடுத்தாரு. எனக்கு ஒன்னும் பயம், நம்ம வாட்டில எழுதி அவங்க செந்தில் பாலாஜி கொண்டு கொடுத்ததுக்கு பின்னால லோக்கல்ல உள்ள கட்சிக்காரன் அந்த பொண்ணு மேல கோவப்பட்டுற கூடாதுங்கிற பயம் இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து எந்த ஈகோவும் பார்க்காம, அதாவது சோசியல் மீடியால வந்துச்சு, இது இது மூலமா நம்ம போய் கொண்டு கொடுத்தோம்னா இந்த கிரெடிட் எல்லாம் அவங்களுக்கு போயிருமான்னு அவர் எதிர் எதிர்க்கல, அவர் அதை எதிர்பார்க்கல. அந்த நோயாளி குணமடையணும், அதுதான் லட்சியம். எனக்கு லட்சியம், அவங்களுக்கும் லட்சியம். அவர் போனாரு, போய் கொடுத்தாரு. அந்த பொண்ணு இப்ப ஓரளவுக்கு அந்த அவரை காப்பாற்ற முடியுங்கிற ஒரு மன தைரியம் இருக்கு. திமுகவுல இருந்து திமுக நம்ம உழைக்கிறோம், திமுக நமக்காண்டி உதவுறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. நிறைய பேர் அனுப்புனாங்க, ரெண்டாயிரம், இருபத்தஞ்சாயிரம், பத்தாயிரம். நம்ம ஆனைமலை நகர்மன்ற தலைவி அனுப்பிச்சிருக்காங்க. அங்க நம்ம நீலகிரி மாவட்ட செயலாளர் முபாரக்குடைய மகன் அவர் அனுப்பியிருக்காரு, வாசிம் ராஜா அவர் அனுப்பிறார். உடனே கால் பண்ணார் வாசிம் ராஜா. கோயம்புத்தூர்ல இருந்து அனுப்பியிருக்காங்க ரெண்டாயிரம் ரூபாய். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஆனா எனக்கு கூகுள் பே நம்பர் அனுப்புங்க நான் அனுப்புறேன். இல்ல, செந்தில் பாலாஜி அவங்க பொறுப்பு அமைச்சரா இருக்காரு, பொறுப்புல இருக்காரு, மண்டல பொறுப்பாளர் இருக்காரு, கண்டிப்பா அவர் செய்வாருங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால யார்கிட்டையும் நம்பர் கொடுக்கல அவங்ககிட்ட. அப்படியும் தெரிஞ்சு ஏதோ எங்கெங்கயோ வாங்கி கொண்டு பணம் அனுப்பியிருக்காங்க. அந்த பொண்ணுடைய கணவன் உடல்நலம் பெற்று சந்தோஷமா வரப்போகும்போது அது ஒரு மன நிம்மதி இருக்குல்லங்க. அந்த மன நிம்மதி இருக்குல்லங்க. எனக்கு திமுக உதவுச்சு, நான் ஒரு நகரமன்ற இத்தனை காலம் இந்த கட்சிக்காண்டு உழைச்சேன், எனக்கு திமுக உழைச்சுன்னு நினைக்க போகும்போது அவங்கள ஒட்டி பத்து ஓட்டு ஆயிரம் ஓட்டு ஓட்டா இருக்கட்டும், அது ஒரு வாக்கு, அதை வாக்கு அரசியல் தானங்க நம்ம பயணிக்கிறோம். அதை எல்லாரும் செய்யணுங்கிறதா நமக்கு வேண்டுதல். இன்னைக்கு நக்கீரன் கோபாலா பத்தி நம்ம போட எழுதணும்னு அவசியம் இல்லை. அவர் ஒரு பத்திரிகையாளர் இருக்கார், திமுக விமர்சனம் பண்ணி எழுதியிருக்காரு, அதிமுக விமர்சனம் பண்ணி எழுதியிருக்காரு. ஆனா இவ்வளவு ஆட்டோ சங்கருக்கு, ஆட்டோ சங்கர் விஷயமா இருக்கட்டும், பொள்ளாச்சி பாலியல் வழக்கா இருக்கட்டும், நிர்மலா தேவி கவர்னர் அந்த பிரச்சனை நடந்தது, காலேஜில் நடந்த நிர்மலா நிர்மலா தேவி பிரச்சனையா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைக்கு அவர் நீதி வாங்கி கொடுத்திருக்காருங்க, குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட நக்கீரன் கோபால பத்தி அந்த ஏழடி ஏறுமை ஆதவ அர்ச்சுனா பேசுற அளவுக்கு அவன் அவனுக்கெல்லாம் தகுதி பத்துமாங்க அவனுக்கெல்லாம்? இல்ல தாவேக்கால வந்து இவரை நக்கீரன் கோபால விமர்சனம் பண்ணி ஏகப்பட்ட விமர்சனம் பண்றாங்க. யாருன்னு தெரியுமாடா அந்த நக்கீரன் கோபால்? அவர் செஞ்சது என்ன? அவர் காசை வாங்கிட்டாரு, இவருக்கு எதை பண்ணிட்டாரு. ஆனா அதையும் தாண்டி அவருடைய உழைப்பு, அதனால நம்ம எழுதணும், அவரை பத்தி எழுதணும். கூப்பிட்டு இருந்தாரு நக்கீரன் கோபால், கூப்பிட்டு இருந்தாரு. எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு ஒரு மிகச்சிறந்த புலனாய்வு பத்திரிகையுடைய ஆசிரியர் அவர். அவர் சந்திக்காத இல்லைங்க. தலைவர் கலைஞர் வந்து ஒரு ட்ரிப் கால் பண்ணி சொல்லல அப்படின்னா அந்த ஆபீஸை விட்டு வெளியேறினா அன்னைக்கு குளோஸ் ஆயிருப்பாங்க. அதிமுக அவ்வளவு அராஜகம் பண்ணாங்க. அவ்வளவு அராஜகம் பண்ண அதிமுக இன்னைக்கு பெரிய உத்தமன் மாதிரி பேசுறான். எனவே நம்ம கட்சியில உள்ளவங்க நமக்குள்ள உதவிக்கிறணும். அதுதான். இன்னும் இந்த கோஷ்டி பூசெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்தை பத்தி என்னால பேச முடியும். இதே இப்ப எவ்வளவு நேரம் பேசணுமே, இதே ஒரு மணி நேரத்துல எழுபத்தி எட்டு மாவட்டம், இப்ப எழுபத்தி எட்டு மாவட்டம் ஆயிடுச்சு. இவரு நெல்லையை பிரிச்சு முதல்ல எழுபத்தாறு இருந்துச்சு, நெல்லையை பிரிச்சு கிராம்பெல்லுக்கு ஒரு மாவட்ட செயலர் ஆகியிருக்காங்க, இங்கிட்டு கதிரானந்துக்கு ஒரு மாவட்ட செயலா இருக்காங்க, எழுபத்தெட்டு மாவட்ட செயலா இருக்காங்க. எழுபத்தெட்டு மாவட்டத்துல என்ன நடக்குங்கிறத பேப்பர் படிக்காம மூச்சு விடாம சொல்ல முடியும் என்னால. அவ்வளவு தூரத்துக்கு இந்த இயக்கத்தின் மேல இதா இருக்கேன். எழுபத்தெட்டு மாவட்டத்திலிருந்து சாதாரண தொண்டன் தொண்டர்கள் அங்க நடக்கிற விஷயத்தை எனக்கு தெளிவா எழுதுறாங்க. நான் ஒரு பெரிய ஆள் இல்லைங்க. இந்த இயக்கத்துக்கு ஒரு சாதாரண துரும்பு மாதிரி கண்டிப்பா நான் உதவுவேன் சொல்லிக்கிட்டு ரெண்டாயிரம் இருநூறுங்கிறது நமக்கு இலக்கு. அந்த இலக்கை அடைய என்ன வேணாலும் நம்ம செய்யணும், நியாயப்படி தர்மப்படி. அதுல இந்த தவெக இளைஞர்களை அந்த கவுன்சிலிங் கொடுத்து ஒரு மாய வலையில, பாஜகன்ற மாய வலையில விழுந்துராத, விஜய் யாரு பாஜக யாருன்னு தெரியப்படுத்தி அவர்கள் மடைமாற்ற வேண்டிய கடமையும் திமுக தலைமைக்கும் திமுகவுக்கும் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.